வணக்கம் மோகன்வேல்.
வணக்கம் ஐயா.
பல நேர்காணல்களை கடந்து இந்த அரங்கத்தில் இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. அறிமுக சுற்று, உலக தமிழர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம சங்கரா தொலைக்காட்சி உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த அறிமுக சுற்றுல என்ன தலைப்பில் பேச போறீங்க?
ராணுவ வீரர்.
ராணுவ வீரருங்கிற தலைப்பை தேர்ந்தெடுத்து பேசுறதுக்காகவே ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இது சமீபத்தில் இந்த திரைப்படத்தை பார்த்து வந்த தலைப்பு இல்லைல்ல, அது இல்லை, அதை விட சிறப்பான ஒரு உரையை தம்பி வழங்க இருக்கிறார்.
அது இல்லைங்க.
ராணுவ வீரருங்கிற தலைப்புல மோகன்வேல் பேச ஆயத்தமாகி தயாரா இருக்கிறாரு. கேட்க நாங்களும் தயாரா இருக்கிறோம். இது உங்களுக்கான நேரம், சிறப்பா பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க இந்தியா என்று கூறி மட்டும் கொண்டிருப்பவர்களே, தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த் என்ற பாடலை பாடிக்கொண்டிருப்பவர்களே, உங்களுள் ஒருவனாக இந்நாட்டிற்காக குளிரிலும் பனியிலும் வெயிலிலும் வலியை தாங்கிக் கொண்டு வலிமையோடு செயல்படும் ராணுவ வீரன் பேசுகிறேன். உலகிலேயே மிக கடினமான, மிக உயர்வான, எதனுடனும் ஒப்பிட முடியாத ஒப்பில்லாத பணி எனது ராணுவ வீரர் பணி. மனித இனத்திற்கான மானுட பண்பு உடையவன் நான். என்னுடைய தியாகத்தை சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஆம், வாழ்வா சாவா என்று உயிரோடு விளையாடுகிறேன் உங்களுக்காக. விசையை அழுத்திவிட்டால் வெளிப்பட்டு தாக்கும் குண்டை போல உத்தரவிட்டால் எவ்வித மறுப்புமின்றி சீரிப்பாயும் ஸ்பிரிண்டர் நான். கன்னி வெடிகளிலே கால் வைத்த சதகூறு நொடிகளில் வெடியில் சிக்கி உடல் சதை கூறுகளாக உயிர் நீத்தாலும் அதிசய திறமையால் வெடிப்பை சிறிது நேரம் தாமதப்படுத்தி உடனிருப்பவர்களை காப்பாற்றுகிறேன். அன்புக்கு உரியவர்களிடமிருந்தும் நான் அரவணைக்க வேண்டியவர்களிடமிருந்தும் வெகு தொலைவில், சில நேரம் தொடர்பு எல்லைக்கு வெளியிலும் நின்று இத்தேசத்தை காத்து கொண்டிருக்கின்றேன். உறை பனியிலும் கொதிக்கும் வெயிலிலும் பனிச்சிகரங்களிலும் உயிருக்கு உத்தரவாதமின்றி தயக்கமின்றி அசாத்தியமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் உங்களுக்காக. நான் விடுமுறையின் பொழுது சொந்த ஊருக்கு திரும்பினால் நான் மது வைத்திருப்பேன் என்று என்னிடம் பழகுகிறார்கள். இல்லை என்றால் யாரும் மதிப்பதும் இல்லை, அரவணைப்பதும் இல்லை. என்னுடைய வலியும் வலிமையும் மிகுந்த தேச பணி ஒரு மதுவால் அழிந்து விடுமா? சுக்கு நூறாகி விடுமா? நெஞ்சம் பொறுக்கவில்லை. பேரண்டம் நடுங்குகிறதா? நடுங்கவில்லை. புரிந்து கொள்ளுங்கள் மானிடர்களே, புரிந்து கொள்ளுங்கள். கார்கில் போரிலே கழித்தல் 10 டிகிரி குளிர்நிலையிலே நான் போரிட்டதால் தான் இன்று நீங்கள் கூட்டல் 10 டிகிரி குளிர்நிலையிலாவது வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
தன் பெண்டு தன் பிள்ளை தன் சோறு தன் சம்பாத்தியம் என்கிறார் மகாகவி பாரதிதாசன். நான் ஒன்றும் அவ்வாறு இல்லை. தாயுள்ளம் தன்னிலன்றோ இன்பம் என்பதற்கேற்ப உங்களுக்காக தாயுள்ளத்தோடு அங்கு நான் உணவின்றி போராடி கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நன்றாக உண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களுக்காக நான் உறங்காமல் போராடி கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நன்றாக உறங்குங்கள். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
இராணுவ வீரர்களை பற்றி ஒரு ஆவேசமான உரையை மோகன்வேல் பேசினாரு. பேர்லையே வேல் வச்சிருக்கிறதாலேயோ என்னவோ ஒவ்வொரு சொல்லையும் இதயத்தில் பாய்ச்சுகிற அளவுக்கு தம்பி பேசியிருக்கிறாரு. இராணுவ வீரர்களின் வாழ்க்கை எவ்வளவு வலி நிறைந்தது அப்படிங்கிறத தன்னால் இயன்ற அளவுக்கு இந்த மேடையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிற மோகன்வேலின் இந்த பேச்சு நடுவர்களினுடைய இதயத்தில் பாய்ந்ததா அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
கேட்டலாங்க.
முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
யார்கிட்ட வேணாலும் கேட்க.
ரெண்டு பேர்ல யாருனாலும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
அந்த பிள்ளை ஏன் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொன்னார்னா, அவன் வந்து எல்லாரையும் சரிநிகர் சமானமாக பார்க்கறது தான் இராணுவ வீரருடைய பழக்கம். அவன் பேசும்போது பல வீட்டில் சண்டை வந்துருச்சு. ஏண்டா நீனும் 8ஆம் கிளாஸ் படிக்கிற, என்ன பேச்சு பேசுகிறான் பாரு அப்படின்னு. அதாவது ஒரு பேச்சு தூங்கி கிடப்பவரை கூட விழித்து எழச் செய்வது தான் ஒரு பேச்சு. உன்னைய மாதிரியே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கார், சகோதரிக்கு தெரியும், கங்கை மணிமாறன். அப்படி ஒரு மடை திறந்த வெள்ளை மாதிரி அவர் அந்த திருப்புகழ் பாட்டோ மற்ற ஏதோ சொன்னால் ஒரு கம்பீரமாக இருக்கும்.
சரிங்க,
RS Manohar ட்ராமாவில் சூடங்காட்டி ஸ்க்ரீன் திறக்கும் போது சொல்வாராம், நீங்கள் எந்த பாத்திரமாக போகிறீங்களோ அந்த பாத்திரமாக நடிக்காதீங்க, மாறிடுங்கம்பாராம். அந்த மாதிரி புள்ள இராணுவ வீரருங்கிற தலைப்பில் இராணுவ வீரனாகவே மாறிட்டான். அருமையாக பேசின. ஒரு 4ஆம் கிளாஸ் புள்ள பேசுகிறதுக்கும் 8ஆம் கிளாஸ் புள்ள பேசுகிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஒரே வரியில் சொல்கிறேன், நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க தங்கள் மூச்சுக்காற்றை பணயம் வைக்கக்கூடிய இராணுவ வீரர்களை பற்றி நீ மூச்சடக்கி முத்தெடுத்து தந்தாய், வாழ்த்து.
நன்றிங்கய்யா.
அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
மேஜர் சரவணன் அவர்கள் கார்கில் போரில் இறந்து போனப்போ அவங்களுடைய உடலை உடனே கொண்டு வர முடியல. அந்த புலிக்குன்று பக்கத்திலே தான் இருந்தது.
ஆமாம்,
அப்போ அவங்க தங்கை டாக்டர் சித்ரா கிட்ட கேட்டாங்க, இன்னும் போர் நடந்து கொண்டிருக்கிறது, உங்கள் சகோதரனுடைய உடல் கொண்டு வர முடியல அப்படிங்கும் போது அந்த பொண்ணு சொன்னாங்க, இறந்தும் என் சகோதரன் இந்த தேசத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மோகன்வேல் பேச்சு கேட்கும்போது அந்த சிந்தனை வந்தது. உண்மையிலேயே ஒரு இராணுவ வீரனை போன்ற மிடுக்கான பேச்சை தந்திருக்கிறீங்க.
சரிங்க,
வேல் இருக்கும் இடத்தில் வெற்றி இருக்கும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு மோகன்வேல் பேச்சு வெற்றிக்கான பேச்சு. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
ரொம்ப அழகா தம்பி பேசியிருக்கிறாரு. இங்கே நம்ம ஊரில் நாம் போகிற போது ஏதாவது சின்ன விபத்தோ காயமோ ஏற்பட்டால் 108 வந்து நம்மளையெல்லாம் காப்பாற்றும். ஆனால் அங்கே எல்லையில் நின்று போராடி கொண்டிருக்கிற அந்த இராணுவ வீரர்களுக்கு உடனே உதவி பண்ணுறதுக்கு அந்த அவசர ஊர்தி கூட கிடையாது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழல்லையும் கூட நாம் இங்கே சௌகரியமாக வாழ்றதுக்காக நமக்காக அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற இராணுவ வீரர்களை இந்த மன்றத்தில் அறிமுகப்படுத்தி அங்கீகரித்ததற்காகவே தம்பி மோகன்வேலுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.